எந்த மனிதனையும் முருகன் விபரீதமாக தேர்ந்தெடுக்க மாட்டார். தெய்வ அருள் யார் மீது விழுகிறதோ அவரின் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் ஒரு தெய்வீக மாற்றம் நடக்க ஆரம்பிக்கும். அந்த மாற்றத்திற்கு பின்னாலே பல காரணங்கள் இருக்கும். இன்று முருகன் உன்னை தேர்ந்தெடுத்ததற்கான முக்கிய பத்து டிவைன் காரணங்களை நீங்கள் அறிந்து கொள்ளப் போகிறீர்கள். உன் மனம் இயற்கையாக நல்லதை விரும்புகிறது. முருகன் ஆறுமுகன் ஆரம் அன்பு ஒழுக்கம். நீ ஒருவர் கஷ்டப்படுவதை பார்த்தால் மனம் வலிக்கிறது என்று நினைக்கிறாய். இதுதான் முருகன் உன் உள்ளத்தில் இருப்பதற்கான அடையாளம். நீ பிறருக்கு உதவ விரும்புகிறாய். சமயம் இல்லாமல் கூட பிடித்த அளவு கூட உதவ முயல்வாய். அந்த தர்ம மனம் முருகன் அருளின் தன்மை. உன் மனம் தூய்மையாக இருக்கிறது. நீ யாருக்கும் தீமை நினைப்பதில்லை. உள்ளத்தில் தூய்மை உள்ளது. இந்த தூய்மையே முருகன் அருளை இழுக்கும் காந்தம். துன்பத்தை அமைதியாக தாங்குகிறாய். பிரச்சனைகள் வந்தாலும் உள்ளத்தில் நம்பிக்கை விடுவதில்லை. இந்த சமயத்தில் அமைதி முருகன் தரும் தைரியம்.